ஹலோ கைஸ், திருவண்ணாமலையில் இருக்க பருவதமலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஐயாவை சந்தித்தோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க.
புதுக்கோட்டை ஐயா. உங்கள் பேர் ஐயா?
நாராயணன்.
நாராயணன். உங்கள் வயசு ஐயா?
அறுபத்தஞ்சாவது.
அறுபத்தஞ்சா. எந்த ஊர் ஐயா நீங்கள்?
சென்னை.
சென்னையா? சென்னையில் எங்கே?
சென்னையில் திருவல்லிக்கேணி.
திருவல்லிக்கேணியா?
பிறப்பிடம் திருவல்லிக்கேணி.
ம்.
வளர்ந்தது ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக.
எதனாலயா பர்வதமலை வந்திருக்கீங்க?
நான் ஒரு சன்னியாசி. நான்
ம் ம்.
இருபது வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
குடும்ப பாரம் எல்லாமே, குழந்தைங்கள பெற்றா கல்யாணம் ஆச்சு, குழந்தைங்கள பெற்றா அவங்களுக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது.
ம்.
ஈஸ்வரனுடைய அருளால் வந்து சேரும்னு சொல்லியாச்சு. நான் அதனால் சன்னியாசி ஆகிட்டேன்.
எத்தனை மணிக்கு காலைல ஏற ஆரம்பிச்சிங்க?
நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஏறினேன். இன்னைக்கு காலம்பரம் ஆறு மணிக்கு போய் சேர்ந்தேன்.
எப்போய்யா? ம்.
ஒரு மணி நேரத்தில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ ஆழ்ந்து வேலை இறங்கிட்டு இருக்கேன்.
எப்படியா தரிசனம் நல்லா இருந்துச்சா?
எங்கள் எங்கள் அப்பா கொடுக்குற தரிசனம் தான். நம்ம எதிர்பார்க்குறதோடு நம்ம கஷ்டப்பட்டு போனாக்கா அதோடைய பலனே வேறு.
ஓ.
இது வந்து சிவனை பற்றி யாருமே வந்து புகழ்ந்து சொல்கிறதுக்கு லெவலுக்கு கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் மனசு வச்சான்னா ஒரு நொடி கூட கிடையாது. அதுக்கும் கம்மியான நேரத்தில் நமக்கு இது கொடுப்பார்.
ஓ.
பரிபூர்ணமாக நம்பிக்கை வைக்கணும். அவரை நீ நம்பிட்டான்னா வாழ்க்கையில் எப்பவுமே நீ டாப் ரேங்க் தான்.
ஓகே.
அதில் மாறுறது கிடையாது. எல்லா தெய்வத்தோட சிவனை நம்பிப்பார்.
ஓகே.
ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரத்தை சொல்லினே இருந்தால் போதும், நோய் நொடி. எனக்கு அறுபத்தஞ்சி வயசாகுது. இது வரைக்கும் ஒரு ஊசி ஒரு மாத்திரை மருந்து போட்டதில்லை. எந்த விதமான நோயும் கிடையாது.
ம்.
கொரோனா பீரியடில் கூட நான் மாசு கூட போட்டது கிடையாது.
ஓ.
ஆனால் கால்நடை எங்கே போனாலும் கால்நடையாக போவேன், கால்நடையாக வருவேன். இப்போ சென்னையிலேருந்து வந்த வச்சு என் நண்பர் ஒருத்தர் கூட டூ வீலரில் வந்திருக்கேன்.
ம்.
அவள் தான். மற்றபடி இதே ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாத யாத்திரையாக வந்திருக்கேன் இங்கே ஒரே ஒரு வாட்டி.
ஓ. ம்.
அப்போது இருந்த வயசு வேறு, இப்போது தளர்ந்த நிலையாச்சு.
சரி சரிங்க.
ம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.